வணக்கம் நேயர்களே, நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். 2026 சனிப்பெயர்ச்சி பலன், 12 ராசிகளுக்கு உண்டான பலன், இதை முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை சொல்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் திரு சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள். கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நன்றி. கன்னி ராசி சனிப்பெயர்ச்சி 2026 எப்படி, என்ன மாதிரி பலன்கள் இருக்க போகுது?
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம பலன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு கண்டக சனி, நம்ம பலன் சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீ என்ன வேணா ஊது சங்கு, நான் செய்யறது தான் செய்வேன். அது கன்னிராசி. கழுவுற மீனில் நழுவுற மீனில் அழுவுற மீன் கன்னிராசி. கன்னிராசிக்கு கண்டக சனினா என்ன அர்த்தம்னா, ராசியை சனி பார்க்கறாருன்னு அர்த்தம். 6லேருந்து 7க்கு போய் சனி வந்து ராசியை பார்த்தா சாட்டன் ஆஸ்பெக்ட் ராசி ஜோடியாக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு சோம்பேறித்தனம் வரும். இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை அது நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு வந்து ஏன் 2 நாள் கழிச்சு பண்ணிக்கலாம், என்ன இப்போ அப்படியே போய் அந்த வேலைக்கான சீரியஸ்னஸ், அந்த வேலையும் முடிஞ்சு போய் மிகப்பெரிய பிரச்சனை. அடுத்தது குதர்க்கமான புத்தி வரும். இவன் ஏதோ நம்மளை பற்றி ஏதோ தப்பாக நினைக்கிறானே, நினச்சிருக்க மாட்டார், ஏதோ திட்டம் போடுறான், என்னை பற்றி விரோதமாக நினைக்கிறான் அப்படி நமக்காக தோன்றுறது சனியுடைய பார்வை. நான் அடுத்தது இப்போ தான் மெயின் பாயிண்ட்டு, பொண்டாட்டிகிட்ட சும்மா இருந்தாலே சண்டை வரும். இவன் வலிய போய் வம்பு இழுக்கிறக்கூடிய நிலைமை வந்துடும் கண்டக சனியில். சும்மாவே இருக்க மாட்டான். டிவியில் அப்போ தான் சீரியல் போயிட்டுருக்கோம், என்ன அழகாக இருக்கால அப்படிம்பா, போகிறோம், அங்கே ஆரம்பமாகிடும். ஆக இதுக்கு நடுவில் மனைவி வருவாங்க, இங்கே வெளியில் போய் எங்க நான் ரொம்ப அழகாக இருக்கேன், இவன் மூஞ்சி ரியாக்ஷனை பார்த்த உடனே அந்த அம்மா தூக்கி சீப்பை தூக்கி வீசிட்டு இனி போனால் மாதிரி தான் வெளியே அப்படின்ற மாதிரி அமைப்புகள் ஏற்படும். கல்யாண வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி என்பவர்கள் பம்பு பண்ணுறேன், நான் பொண்டாட்டியோட இது பண்ணுறேன், கிண்டல் பண்ணுறேன், சும்மா ஃபன் ப்ராங்க் இதெல்லாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையே ப்ராங்க் ஆயிரும். ஏன்னா கண்டகசனி. அதனால் தொழிலையும் சரி மெத்தனம் இருக்கக்கூடாது. அன்னன்னைக்கு செய்ய வேண்டியது அன்னன்னைக்கு செய்யணும். சனிக்கு பிடிச்சதே அதுதான். அப்புறம் வந்து
கல்வி, இதெல்லாம்.
கல்வி எடுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து சிறப்பாக இருக்குது. பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு தான் விரும்பிய கல்வியை பயிலக்கூடிய ஒரு யோகங்களும் விரும்பிய இடத்துல பயிலக்கூடிய யோகங்களும் வருது. திருமண வாழ்க்கை எடுத்தீங்கன்னு சொன்னால் கன்னிராசிக்கு இந்த ஆண்டு அவ்வளோ சரியப்பா இல்லை, தடைகள் ஏற்படக்கூடிய ஆண்டு, கவலைப்பட வேண்டியதில்லை. திருமணம் காலதாமதம் ஆகுமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். தன்னால் திருமண வாழ்க்கை நல்லபடியாக மாறும்.
திருமணம் தன்னால் திருமண வாய்ப்புகள் வந்து சேரும். ஒரு ஜூன் 2 வரைக்கும் கம்முன்னு இருங்க. ஜூன் 2லேருந்து அடுத்த வருஷம் ஒரு மே மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் சற்று காலம் பொறுமையாக இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
வேலை வாய்ப்பை பற்றி,
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வுகள் இருக்குது. அதே மாதிரி ஃபாரெக்ஸு ட்ரேடிங் அதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்குது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு இணையற்ற ஒரு ஆண்டு. அதாவது கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், வருமான ரீதியாக இருக்கட்டும், புதுசு புதுசாக ஹாஸ்பிட்டல் திறக்கிறது, புதுசு புதுசாக வியாதிகளை வரவேற்கிறது, புதுசு புதுசாக அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கறது, எல்லாம் கல்லா கொளிக்கிற மாதிரியான ஒரு ஆண்டாக இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு அரசாங்கத்தின் உதவியோடு பல ப்ராஜெக்ட்ஸ் அவங்க கம்ப்ளீட் பண்ணி முடிப்பாங்க. நல்ல ஒரு சேல் அப்படிங்கிறது இருக்கும்.
உடல்நிலை அவங்களுக்கு.
கன்னிராசிக்கு இந்த ஆண்டு உடல்நிலையில் கண்டிப்பாக பாதிப்புகள் உண்டு. மூச்சு சம்பந்தப்பட்ட, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, அடிவயிறு அப்பெண்டிசைட்டிஸ், ஹெர்னியா போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது வருகின்ற இந்த சனிப்பயிற்சியானது நிறைய பேருக்கு, அதாவது இந்த என்னென்னா பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு சனிப்பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும். உலகளாவிய அளவில் மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பிஸ்னஸை வந்து ஏற்றக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சனிப்பயிற்சி. பேரழிவுகள்னு பல பேர் பேசிட்டு வராங்க, நான் அதில் உடன்படலை. பேரழிவுகள்லாம் பல தடவை தடுக்கக்கூடிய சனிப்பயிற்சியாக இது வருது. எங்கே அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கலாம், ஆனால் எங்கேயாவது ஏதாவது சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நடந்த உடனே அன்றைய கணித்தாருங்கிறது நம்ம பண்ண போகிறதில்ல. ஸோ அது ரெண்டு. மூணாவது வந்து இந்த சனிப்பயிற்சி வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடியது நல்ல ஒரு நம்பிக்கை. தன்னுடைய கடமையை சனி பகவான் முடிக்கிறார். எப்பவுமே கடமையை முடிக்கும் போது நமக்கு ஒரு திருப்தி வரும். அப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய சனி பகவான் வருகிறார். அதே மாதிரி சனி வந்து தந்தையை போன்றுன்னு பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு அப்பா நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு பெருமை பீத்திக்கிறது இல்லை. அதை மாதிரி பொதுமக்கள்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து கரெக்டாக செய்ய செய்ய, நீங்கள் கடமை தவறாமல் உங்களுடைய வேலையை செய்ய செய்ய ஆண்டவன் கணக்கு வச்சுட்டே தான் இருக்கான். அதை வந்து தன்னால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தன்னால் கிடைக்கும். இன்றைக்கி உள்ள சூழலில் இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு நாளைக்கு வந்து பலன் கிடைக்கணும். ஆக இந்த கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், பண பற்றாக்குறையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், வாழ்க்கை தரம் மாறுவது, விவசாய தொழில் பெருகுவது, அரசியல் நம்ம தேர்தலை நோக்கி பயணப்படுறோம், அரசியல் அதிகாரம், புதிய நபர்கள் அரசியல் அதிகாரம் பெறுவது போன்ற பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சனி பயிற்சி.
இந்த சனிப்பயிற்சி வந்து நான் சொன்ன மாதிரி தான் 96க்கு பிறகு மீனராசியில் பிரவேசமாகக்கூடிய சனி பகவானால ஒட்டுமொத்த மக்களுக்கும், தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி. ஆக தெய்வ பக்தி அதிகமாக வரக்கூடிய சனி பயிற்சி. ஆன்மீகத்தின் மேலே மக்களுக்கு நிறைய நாட்டம் வரும். ஆன்மீகம் பற்றிய உணர்வுகளும் அதிகமாக வரும். இந்து மத கோவில்களுக்கு நிறைய போகிறது, இந்து மத பகவான்களை நிறைய வேண்டுவது, இந்து பிரார்த்தனைகளை மேற்கொள்வது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு சனிப்பயிற்சியாக இருக்கும். இந்த சனிப்பயிற்சியை மக்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். நிலையான புத்தியை வைத்துக்கொண்டு எந்தவித மாற்றங்கள் இல்லாமல் நம்மளுடைய உறவுகளாக இருக்கட்டும், பணம் கையாடலாக இருக்கட்டும், பணப்பற்றாக்குறை போன்ற விஷயங்கள் ஃபினான்ஷியல் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விதங்களாக இருக்கட்டும், இதில் நிலைத்தன்மை வேண்டும். ஒரு ஒரு முடிவு ஒரு ஒரு மாற்றி மாற்றி எடுக்க பிரச்சனைகள் வரும். ஆக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த ஆண்டு என்பது மிக மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு இல்லாமல் வெற்றியை பார்க்க முடியாது. வீட்டில் முக்கியமாக அவசொல் கூறாமல் இருக்க வேண்டும். நடக்காது, உருப்படாது, ஜெயிக்காது, இதெல்லாம் பேசாமல் ஜெயிக்கும், உருப்படும், மிகப்பெரிய சாதனை படைப்போம், குடும்பமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டும், பேச்சிலும் வேண்டும்.
சார், 2026 சனிப்பெயர்ச்சி சில ராசிகளுக்கு கடினமாக இருந்தாலும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். உங்கள் கணிப்புகளுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம்.